வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து pomegranate juice எப்படி கொடுக்கறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, என் குழந்தை வந்து மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கவே மாட்றாங்க, அதுக்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த மாதுளம்பழம் ஜூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நார்மலாகவே கலர் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப அதிகமாகும். ப்ரெக்னென்சி டைம்லேயே வந்து டாக்டர் பொமோகிரனேட் தான் வந்து நிறைய எடுத்துக்க சொல்லுவாங்க. அந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து அதிகமாகும் போது ஹீமோக்ளோபின் அதிகமாகும், அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இதில் இரும்புச்சத்து வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய antioxidants, fibre, potassium, vitamin C இது எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து நல்ல கலரை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால தான் மாதுளம்பழம் சாப்பிட்டா கலர் வந்து நல்லா வரும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு எப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து கொடுக்கணும், அந்த ஜூஸ் குடிக்காத குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம்பழம் ஜூஸ் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் மாதுளம்பழம் நான் வந்து எடுத்திருக்கிறேன். குழந்தைங்க மாதுளம்பழம் ஜூஸ் வந்து குடிக்காததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதுளம்பழம் விதைகளை வந்து ஜூஸர் இல்லைன்னா வந்து மிக்சி ஜாரு இந்த மாதிரி போட்டு அரைச்சி கொடுக்கறதால தான். அதில் போட்டு அரைச்சா அந்த விதையும் சேர்ந்து அரைப்பட்டுரும். அதனால் குழந்தைங்களுக்கு அது ரொம்ப உவர்ப்பாயிரும், தொண்டையெல்லாம் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் குடிக்க மாட்டாங்க. டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் நம்ம மிக்சிலெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு இல்லைன்னா நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு 4 டைம் வந்து மசிச்சு விட்டேன் அப்படின்னா அந்த விதை வந்து உடையாது, அந்த மேலே இருக்கிற அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக செப்பரேட்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த மத்தில் தான் நல்லா மசிச்சு விட்டேன். விதையெல்லாம் உடையவே இல்லை, மேலே இருக்கிற ஜூஸ் மட்டும் நமக்கு நல்லா செப்பரேட்டாக வந்துருச்சு. இது ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது அந்த விதை வந்து அரைபட்டுருச்சு அப்படின்னா அது ரொம்ப உவர்ப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் இந்த மாதிரி செய்கிற ஜூஸ்க்கும் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி கொடுக்குற ஜூஸ்க்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணி எதுவும் கலக்காத, ஸ்வீட் எதுவும் சேர்க்காத ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான சூப்பரான ஜூஸ் வந்து கிடைக்கும். இது வந்து நம்ம 6 மந்த்ஸ்லேருந்தே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சப்போஸ் உங்கள் குழந்தைக்கு வந்து சளி பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சுட வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த ஜூஸை வச்சிங்க அப்படின்னா இந்த ஜூஸ் வந்து லைட்டாக சூடானா போதும், ரொம்ப கொதிக்கெல்லாம் தேவையில்லை.
ரொம்ப கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அந்த ஆவியிலேயே சத்தெல்லாம் போயிடும். லைட்டாக சூடு மட்டும் பண்ணி ஸ்பூன்லேயே எடுத்து குழந்தைக்கு கொடுக்கலாம். இல்லைனா ஃபீடிங் பாட்டில் இந்த மாதிரி எதுலையாவது ஊற்றியும் கொடுக்கலாம். மார்னிங் ஒரு 11 o'clockலேருந்து ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நம்ம இந்த ஜூஸ் வந்து தாராளமாக கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி இன்னும் ஒரு சில குட்டீஸ் இருக்காங்க, அவங்க வந்து இந்த ஜூஸும் குடிக்க மாட்டாங்க, மாதுளம்பழத்தை மென்னும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம மாதுளம்பழம் கொடுக்காம இருக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி நான் இன்றைக்கி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு ராகி மாவு போட்டு ராகி கஞ்சி செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து ஓட்ஸ் கஞ்சி, அவல் கஞ்சி, என்ன கஞ்சி வேணாலும் செய்யுங்க. கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுட்டு இந்த ஜூஸை வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்வீட்டும் எதுவும் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா அதுவே நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும் அந்த ஜூஸே. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம குழந்தைக்கு தாராளமாக ஊட்டி விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.